படுத்துக்கடா படுத்துக்கடா. இப்போ டாக்டர் வந்துடுவாங்க. என்னம்மா, டாக்டர் வந்தோம்மா ஊசி போட்டு வழக்கம் போல் வீட்டுக்கு போகலாம். உனக்கு வந்து சிரப்பு கொடுத்துட்றேன், அங்கே போய் சிக்கன் தரேன், சாப்பிடுங்க. என்னம்மா, ஓகே, ஒன்றும் கவலைப்படாத என்ன. சரியா சரியா, பார்த்தா 3 நாளாக பார்த்துக்கிடு, ஒன்றும் கவலைப்படாத. செல்லக்குட்டி, சின்ன வளர்ச்சி, சின்ன வளர்ச்சி. சரிம்மா சரிம்மா சரி. நீங்கள் சின்ன வளர்ச்சியா நீங்கள்? அப்போ சின்ன வெள்ளச்சாடி நீங்கள்? பரவாயில்லையே. குட்டி வெள்ளச்சியா? குட்டி வெள்ளச்சா நீங்கள்? குட்டி வெள்ளச்சிங்களா? அடே அம்மா, நீ அம்முக்குட்டி ஆக்கணுமா? அம்முக்குட்டி ஆக்கம், நம்ம அம்முக்குட்டி ஆக்கண்டி, நம்ம செல்லக்குட்டி நீங்கள். நேரில் பாருங்கள், இங்கே வந்து ஒருத்தர் குடியார ஒருத்தன் வந்து அந்த நாய்க்குட்டியை போய் ஏறி மிதிச்சிருக்கிறான். அவன் மிதிச்சதுனால இதுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி ஆயிடுச்சு. அவன் பாட்டுக்கு நாசாம போகிறான், குடிச்சிட்டு போயிட்டான். டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணி தண்ணி அடித்து அதனால் வந்த விளைவுகளை வந்து பாருங்கள். வாயிலா ஜீவனை வந்து துன்புறுத்துகிறாங்க. இந்த ஏற்கனவே 10 நாளைக்கு முன்னே ஒரு குட்டியை வந்து ஒருத்தன் வந்து வண்டியில் ஏற்றி கொன்னுட்டான் டிரைவரு. எதுக்கு லைசன்ஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி அராஜகம் பண்ணுறாங்க. வாயிலா ஜீவனை கொண்டு கொல்றது வைக்கிறதுலாம் ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. இதில் ஆண்டவன் கேட்பான், தலை பேர் சும்மா விடமாட்டான். நேயர்களே நேயர்களே பாருங்கள், இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த குடிக்கிற வந்து அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க அந்த குடும்பம். ஒரு குடியாரன் வந்து அடித்து கால்கிட்ட எத்திருக்கிறான் அந்த குட்டியை. அது வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு நாள் முடியலை அவரால். நான் இதோட ஆஸ்பத்திரி 2-3 நாள் இப்போ காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு. சரிடா சரிடா சரி, வாரியாடா.